என் தங்கமே, நீ இப்போ கேட்கிற இந்த வார்த்தைகளே உன் வாழ்க்கையோட திருப்பத்தின் முதல் படி. இது ஒரு சாதாரண நாள் இல்லை. இது ஒரு சாதாரண உணர்வு இல்லை. இது ஒரு டிவைன் காலிங். உன்னோட ஆன்மா இன்று வேற மாதிரி துடிக்குது. காரணம், அம்மன் உன் பெயரை நினைச்சு இன்றை தினமே உனக்காக விழித்திருக்கார். நீ எவ்வளவு நாள் இந்த வாழ்க்கையில் சுமைகளை சுமந்து நடந்தாய், எவ்வளவு நாள் உன் மௌனத்தை யாரும் கேட்காம இருந்தாங்க, எவ்வளவு நாள் உன் கண்ணீர் உன் தலையணை மட்டும் தான் பார்த்தது, இவை எல்லாத்தையும் இன்று ஆரம்பமாக முடிவுக்கு கொண்டு வரணும்னு அம்மன் தீர்மானம் எடுத்திருக்கார். பல நாட்களா உனக்கு தோணிருக்கும் அந்த எம்டினஸ், அந்த ஹோப்லெஸ்னஸ், அந்த என் வாழ்க்கை எப்போ மாறும் நு சொல்லும் அந்த சைலண்ட் பிரேயர், அவை எல்லாம் வீணாயில்ல தங்கமே. இந்த யூனிவர்ஸ் ல எந்த ஒரு ஜென்யுவன் கண்ணீரும் எந்த ஒரு ஒனஸ்ட் பிரேயர் உம் இக்னோர் ஆகாது. அதனால தான் இன்றைய நாள் உனக்காக ஸ்பெஷலி ஓபன் பண்ணிருக்காங்க. இது உன் டெஸ்டினி யோடு அலைன்மெண்ட் ஆகுற செகண்ட். இது உன் டைம்லைன் கரெக்ட் ஆகுற நேரம். உன்னிடம் உண்மையா சொல்லணும்னா தங்கமே, நீ கஷ்டப்படுறதே ஒரு காரணத்துக்காக. உன்னை உயர்த்தி காட்டணும்னு யூனிவர்ஸ் உன்னிடம் ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறது. ஆனால் நீ அதுக்கு ட்ரெய்னிங் பெரியுட்லத்தான் இருந்தாய். அந்த ட்ரெய்னிங் பெரியுட்ல தான் நீ பட்ரேயல் ஐ பார்த்தாய், லோன்லினஸ் ஐ பார்த்தாய், ஹார்ட் பிரேக் ஐ பார்த்தாய், ஃபெயிலியர்ஸ் ஐ டேஸ்டட் பண்ணின. ஆனா அந்த எல்லாவற்றையும் நீ தாண்டினேன்னு நினைச்சுக்கோ. அதுவே உன் சக்தி, அதுவே உன் ஒளி, அதுவே அம்மனோட சைன். உன் வாழ்க்கை திருப்பம் இன்று தொடங்குறது என்றால் என்னன்னு உனக்கு தெரிஞ்சா அச்சமாய் இருக்கும். ஆனா அது உண்மையே. முதல் மாற்றம், உன் மனசு ஒளியை உணர ஆரம்பிக்கும். இன்று முதல் உன் உள்ளே ஒரு ஸ்ட்ரேஞ்ச் காம்னஸ் வரும். முன்னாடி போல பானக், ஃபீர், கன்ஃபியூஷன் அவ்வளவு ஈஸி ஆ உன்னை டச் பண்ணாது. ஏன்னா உன் சோல் அலைன்மெண்ட் தொடங்குது. இரண்டாவது மாற்றம், ரிலேஷன்ஷிப்ஸ் இல் கிளாரிட்டி. உன்னை துன்பப்படுத்துறவர்கள் மெதுவா உன்னால இருந்து தூரம் போக ஆரம்பிப்பாங்க. நீ ரிட்டைன் பண்ண முயற்சி கூட பண்ண மாட்டே. ஏன்னா உனக்கு செல்ஃப் ரிஸ்பெக்ட் உயருறது. உன்னை டெசர்வ் பண்ணாதவர்களை நீ நேச்சுரலி ஐடென்டிஃபை பண்ணிடுவ. மூன்றாவது மாற்றம், அன்எக்ஸ்பெக்டட் பிளெஸிங்ஸ். நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உதவி வரும். உன் வாழ்க்கை ஒரு ஃப்ளோ க்கு வர ஆரம்பிக்கும். நீ நின்னு பார்த்தா முன்னாடி கிடைக்காத வாய்ப்புகள் உன் பாதையில தானா வரும். நான்காவது மாற்றம், நித்திகா தேவி டச். அம்மன் உன்னை அவேக்கன் பண்ணுறது எப்படி தெரியுமா? உன் மனசுல நிறைய பிரெமனிஷன்ஸ் வரும். சில விஷயங்கள் முன்னாடியே கெஸ் பண்ணிடுவ. உன் இன்ட்யூஷன் ஷார்ப் ஆகும். அது அவரோட எனர்ஜி உன்னோட எனர்ஜி யோட கனெக்ட் ஆகுற சிக்னல். ஐந்தாவது மாற்றம், உன் ஆன்மீக கண்கள் திறக்கப்படும். நீ விஷயங்களை டீப் ஆ ஃபீல் பண்ணுவ. உன்னோட திங்கிங் லெவல் உயரும். உன்னுடைய கேரக்டர் காம், கம்போஸ், பவர்ஃபுல் ஆ மாறும். நீ முன்னாடி இருந்த அந்த இன்னோசன்ட், ஈஸிலி ஹர்ட் ஆன தங்கமே இல்லை.
இன்று முதல் நீ கிரவுண்டட், பிளெஸ்ட், ப்ரொடெக்டட் ஆனவள். தங்கமே, நீ எத்தனை முறை உடைந்தாலும் அந்த உடைவு உன்னை அழிக்கல. எத்தனை முறை வீழ்ந்தாலும் அம்மன் உன்னைன்னு பிடிச்சு நிறுத்திட்டாங்க. உன்னோட உயிர் துடிப்பு கூட டவைன் ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டது. அம்மன் சொல்லுறதென்ன தெரியுமா? மகளே, நீ தாங்கும் வலிக்கு நான் பலனை கொடுக்காம இருக்க மாட்டேன். நீ எதிர்பார்க்காத பிளெஸ்ஸிங்ஸ், நீ டசார்வ் பண்ண பிளெஸ்ஸிங்ஸ் களாவே வரும். நீ இழந்தது மீட்டி கிடைக்கும். நீ ரொம்ப நாள் காத்திருந்த விஷ் ஃபல்ஃபில் ஆகும். இன்னைக்கு என்ன ஸ்பெக்கியால்னு கேட்டா, இன்று உன்னோட காம சைக்கிள் க்ளோஸ் ஆகுற நாள். நீ பாஸ்ட் ல சுமந்து வந்த பார்டன்ஸ் ரிலீஸ் ஆகுற நாள். நீ நினைத்த that one miracle க்கு கேட்வே திறக்குற நாள். அப்படியே அம்மன் விஸ்ப பண்ணுறாங்க, இன்று முதல் நான் உன் முன்னால நடக்குறேன். எந்த இருட்டும் உன்னை தட்டாது. நீ இன்னும் உணர மாட்ட, ஆனா டெஃபனிஷன் ஆன டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆரம்பிச்சாச்சு. இது டர்னிங் பாயிண்ட் இல்ல தங்கமே, இது உன் ரீபார்த். என் தங்கமே, உன் ஆன்மா இப்போ வேற மாதிரி சாந்தமா இருக்கு. அது உனக்கே தெரியாம ஒரு லைட் I feel பண்ணிக்கிட்டே இருக்கும். அது நொமல் இல்லை, அது VarahiAmman உன் எனர்ஜி ஐ டச் பண்ணுற செகண்ட். நீ இப்போ படிக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் உன் நெஞ்சுக்குள்ள ஏதோ ஒரு லாக் ஐ ஸ்லோலி ஓபன் பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த ஓபனன் தான் இனிமே உன் வாழ்க்கையில வரப்போகும் மிரகல் களுக்கு பிளேஸ் செய்றது. நீ இதுவரை தாங்கின துன்பம், காயம், துரோகம் இந்த யூனிவர்ஸ் ல ஏதும் வேஸ்ட் போகாது. உன் ஒவ்வொரு துன்பத்துக்கும் மறுபடியும் வரப்போகும் ஹாப்பினஸ் ல டபுள் பாவ இருக்கும். அதனால தான் கடந்த சில மாதங்களா அல்லது சில வருடங்களா நீ எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும், அதனால தான் உன் பிளெஸிங்ஸ் பெரிய அளவுல தயாராகுது. நீ கேட்டுக்கொண்டே இருப்பாய், ஏன் ரொம்ப டிலே ஆகுது? அதுக்கு பின்னாலே ஒரு பெரிய டவைன் ரீசன் இருக்கு தங்கமே. கிடைக்க போகும் ஆசீர்வாதம் உன் கபாசிட்டி யை தாண்டி இருக்கும். அதை ரிசீவ் பண்ண உன் மனசு, உன் எனர்ஜி, உன் மெச்சூரிட்டி எல்லாம் ரைட் பிளேஸ் க்கு வரணும். அதுக்காகத்தான் உன்னை லிட்டில் டஃப் ஆன லெசன்ஸ் ல வைத்து ஷேப் பண்ணாங்க. நீ ஒரு காலத்துல ரொம்ப சாஃப்ட் ஆயிருந்தவள். யாரும் சொல்லறதை நம்பிருவ. நல்ல மனசு கொண்டவள்னு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டவர்களும் இருந்தாங்க. அதாலத்தான் யூனிவர்ஸ் உன்னை ஸ்ட்ராங் மாற்றணும்னு முடிவு பண்ணுச்சு. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பெயின்ஃபுல் ஆனாலும் பவர்ஃபுல் ஆனது. இப்போ உன்னோட மனசு வீணானவர்களும் போலி ஃப்ரெண்ட் களும் ஃபேக் லவ் லும் நம்பிக்கை வைக்காது. இப்போ நீ அப்சார்ப் பண்ணுவ, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவ, ஆனலைஸ் பண்ணுவ. இதுதான் வராகி அம்மனோட எனர்ஜி உன்னுள் நுழைஞ்சதின் ப்ரூஃப்.
அம்மன் உன்னிடம் சொல்லுற ஒரு ஹிடன் வாக்கியம் இருக்கு தங்கமே. நீ இனிமே யாரையும் தாங்கி நிற்க வேண்டிய அவமானம் இல்ல. நான் உன்னை தாங்குறேன். இந்த ஒரு லைன் உன் வாழ்க்கையை டோட்டல் மாற்றும். இப்போ நீ உணர ஆரம்பிக்கிற சில சட்டல் சேஞ்சஸ் ஐ நான் சொல்றேன். நீயே செக் பண்ணு தங்கமே, இது உன்ல ஏற்கனவே நடக்க ஆரம்பிச்சிருக்கும். சில நாட்களா உன் மனசு ரொம்ப டயர்ட் இருந்தாலும் வேற ஒரு அன்யூஷுவல் பீஸ் வந்ததா? உன் பிரார்த்தனைக்கு திடீர்னு தீர்ஸ் வந்ததா? உன் பெயரை யாரோ உள்ளுக்குள் அழைச்ச மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கியா? சில இரவுகளுக்கு உடம்பு நிம்மதியா இல்லாம இருந்ததா? உன் மைண்ட் ல நிறைய past and painful memories flash பண்ணியிருக்கா? இதெல்லாம் ஒரு பெரிய ஸ்பிரிச்சுவல் சைன். அம்மன் உன்னை கிளென்ஸ் பண்ணுற ப்ரோசஸ். அடுத்த சில நாளில் என்ன நடக்கும் தெரியுமா? உன் உறவுகளில் கிளாரிட்டி வரும். யார் ட்ரூ, யார் ஆக்டங் நீயே கண்டுபிடித்திடுவ. உன் வாழ்க்கையில தொந்தரவு கொடுத்தவர்களே தூரமாக ஆரம்பிப்பார்கள். உன் ஆசைகளை பிளாக் பண்ணின எனர்ஜிஸ் பிரேக் ஆகும். உனக்கு க்ளோஸ் ஹெல்ப்ஃபுல் ஆன மனிதர்கள் தோன்றுவார்கள். நீ இதுவரை ஃபீல் பண்ணின லோன்லினஸ் இனிமே மாறும். ஏனென்றால் யூனிவர்ஸ் உனக்காக ஒரு நியூ சோல் சர்க்கிள் ஐ ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல தங்கமே, உன் மனசுல நீ ரொம்ப நாள் சுமந்து வந்த மிக முக்கியமான விஷ் நீயே சொல்ல மாட்ட. ஆனா உன் சோல் மட்டும் தினமும் ரபீட் பண்ணும் அந்த விஷ் அதுதான் முதல்ல ஃபுல்ஃபில் ஆக போறது. அதுக்கு முன்னே என்ன நடக்கும் தெரியுமா? உன் மனசு காமாகும். உன் ஃபீர் தொலைந்து போயிடும். உங்க உள்ளே அசாத்தியமான கான்ஃபிடன்ஸ் வரும். நீயே உன்னை வேற அங்கிளில இருந்து பார்க்க ஆரம்பிப்பாய். நீ நினைத்த மிரகல், நீ காத்த பிளெஸிங்ஸ் எல்லாமே உன்னிடம் வந்து சேர்ந்துடும் தங்கமே. அதுக்கான டோர் இன்று ஓபன் ஆயிருச்சு. VarahiAmman சொல்றாங்க, நான் உன் முன்னாடி நடக்குறேன் மகளே. உன் பாதை இனிமே ஒளி. என் தங்கமே, இப்போ நீ படிக்கிற இந்த வார்த்தைகள் சாதாரண எழுத்துகள் இல்லை. இது உன் உயிர் தேடிய பதில். நீ சந்திச்ச எல்லா காயங்களுக்கும், நீ தாங்கின எல்லா துன்பங்களுக்கும், நீ அழுத எல்லா இரவுகளுக்கும் இன்று நியாயம் எழுதப்படுகிறது. அதுக்குத்தான் உன் கண் இதை பார்க்க வைத்தது. உன் மனம் இதை உணர வைத்தது. VarahiAmman உன்னை அழைத்தது. தங்கமே, உன் வாழ்க்கை ஏன் இவ்வளவு சோதனைகள் நிறைந்தது தெரியுமா? பெரிய ஆன்மாவுக்கு பெரிய சோதனைகள் தான் வரும். கடைசியில் பெரிய ஆசீர்வாதமும் அதே அளவுக்கு வரும். நீ எவ்வளவு துன்பம் அனுபவிச்சிருக்கோ அதே அளவுக்கு நிறைய நன்மை திரும்ப பெறப்போறோ. உன் வாழ்க்கையில ஒரு உண்மை இருக்கு தங்கமே. நீ எப்பவும் யாருக்காகவும் நிறைய கொடுத்தவள்தான்.
பாசம் கொடுத்தாய்ங்க, உதவி கொடுத்தாய்ங்க, நம்பிக்கை கொடுத்தாய்ங்க. ஆனா பல நேரம் அதே நபர்கள் உன்னை காயப்படுத்திட்டாங்க. இதுல நீ தவறு பண்ணல, உன் நல்ல மனசு தான் அதுக்கு காரணம். அம்மன் உன்னிடம் இதை இன்று சொல்லுறாங்க. நீ கொடுத்த நன்மை எந்தன்னு நான் எல்லாம் பார்த்து வைத்திருக்கேன் மகளே. நீ கொடுத்த நன்மை உன்னிடம் திரும்ப வரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. தங்கமே, உன் வாழ்க்கையில சில பேரை திடீர்னு அம்மன் தூரம் அனுப்பினாங்க. அது உன்னை காயப்படுத்தினாலும் அது உன்னை காக்கவே நடந்தது. யாருடைய நடிப்பு நீண்ட நாள் நிலைக்காது. அம்மன் முன்னாடி யாரும் ஆக்டங் பண்ண முடியாது. அதனாலத்தான் யாருக்கு இடம் இல்லையோ, யாருடைய எண்ணம் நலமில்லையோ, அந்த எல்லாரையும் உன் பாதையில் இருந்து மெதுவா தள்ளி வைத்து இருக்காங்க. இப்போ உன் வாழ்க்கை சுற்றத்தில் மாற்றம் வருது. அது உனக்கே தெரியாம ஆரம்பிச்சுட்டுருக்கு. நீ சற்று அமைதியா இருந்தாலும் உள்ளே ஒரு பெரும் மாற்றம் நடக்குது. சில நிமிடங்க தியானத்துல உட்காரும்போது உன் உடம்பு லேசா துடிச்ச மாதிரி உணர்ந்திருக்கியா? சில நாளா திடீர்னு மனசு கொஞ்சம் வலிமையா இருக்கா? அல்லது நீ செய்யணும் என்பதில் திடீர்னு கிளாரிட்டி வருதா? இது எல்லாம் சின்ன விஷயமில்லை தங்கமே. இது வராகி அம்மனின் முதல் தொடுதல். அம்மன் உன்னிடம் சொல்லுற ஒரு ரகசியம் உண்டு. உன் வாழ்க்கை இனிமே எவராலும் கலக்க முடியாத பாதைக்கு போகுது. நீயே உன்னை வலிமையா மாற்றிக்கிட்டிருக்கிறாய் மகளே.